திருப்பூர் ரிதன்யாவை தொடர்ந்து கன்னியாகுமரி ஜெமாலா வரதட்சணை கொடுமையால் பரிதாபமாக போயுள்ள உயிர். திருப்பூர் மாவட்டத்தில் வரதட்சணை கொடுமையால் ரிதன்யா உயிரிழந்துள்ள சம்பவத்தின் பரபரப்பை இன்னும் அடங்கவில்லை. அதற்குள் கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணங்கோடு பகுதியைச் சேர்ந்த ஜெமாலா என்ற இளம்பெண் வரதட்சணை கொடுமையால் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் திருக்கணங்கோடு கிழக்கு தாராவணை பகுதியைச் சேர்ந்தவர் ராபின்சன். இவரது மகள் ஜெமாலா, இவருக்கு வயது இருபத்தி ஆறு. நர்சிங் படிப்பை முடித்துள்ள ஜெமாலாவுக்கும் இணையம்புத்தன்துறையை சேர்ந்த நிதின்ராஜ் என்பவரும் காதலித்து வந்துள்ளனர். நிதின்ராஜ் இன்ஜினியரிங் முடித்துள்ளார். ஜெமாலாவும் நிதின்ராஜும் வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஆரம்பத்தில் இவர்களுடைய காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். பின்னர் பெற்றோருடன் போராடி கடந்த ஜனவரி மாதத்தில் பெற்றோர் சம்மதத்துடன் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். ஜெமாலாவும் நிதின்ராஜும் மேல்மிடாலம் அருகே கூடுவாஞ்சேரி பகுதியில் வசித்து வந்துள்ளனர். நிதின்ராஜ் சரிவர வேலைக்கு செல்லாமல் இருந்து வந்துள்ளார். இதனால் இவர்கள் இருவருக்கும் இடையே அடிக்கடி பிரச்சனையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் விரக்தி அடைந்த ஜெமாலா தூக்கிட்டு நேற்று தற்கொலையும் செய்து கொண்டுள்ளார். இதையடுத்து ஜெமாலாவின் பெற்றோருக்கும் காவல்துறையினருக்கும் நிதின்ராஜின் உறவினர்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் ஜெமாலாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு ஆசிரிம்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் ஜெமாலாவின் தாய் புஷ்பலதா தனது மகளின் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் வரதட்சணை கொடுமை அளித்ததாகவும் பரபரப்பு புகார் ஒன்றையும் அளித்துள்ளார். அவர் அளித்துள்ள அந்த மனுவில், எனது மகள் ஜெமாலாவுக்கும் நிதின்ராஜுக்கும் ஜனவரியில் திருமணம் நடைபெற்றது. திருமணத்தின் போது ரூபாய் ஏழு லட்சம் பணம், ஐம்பது பவுன் நகை, வீட்டுக்கு தேவையான பொருட்களை மகளுக்காக கொடுத்தோம். ஆனால் திருமணம் முடிந்த இரண்டு மாதத்திலேயே மேலும் ஐந்து லட்சம் ரூபாயை வரதட்சணையாக கேட்டனர். என் மகளை நிதின்ராஜ், மாமனார், மாமியார் ஆகியோர் சேர்ந்து கொடுமைப்படுத்தியுள்ளனர். என்னிடம் எப்படியாவது பணத்தை கொடுக்குமாறு என் மகள் கூறினார். இதையடுத்து என் செயினை அடகு வைத்து ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தேன். மேல்மிடாலம் பகுதியில் வீடு ஒன்றையும் வாங்கி கொடுத்தோம். ஆனாலும் எனது மகளை தொடர்ந்து அடித்து கொடுமைப்படுத்தியும் உள்ளனர். அது மட்டுமல்லாது எனது மகளின் கழுத்தில் கயிற்றால் இறக்கியது போன்ற தடம் உள்ளதாகவும் மகளின் உயிரிழப்பில் சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. மகளின் சாவிற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று தெரிவித்து ஜெமாலாவின் உறவினர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். திருமணமாகி ஆறே மாதங்களே ஆன நிலையில் இச்சம்பவம் குறித்து பத்மநாபபுரம் ஆர்டிஓ விசாரணை மேற்கொண்டு வருகிறார். மேலும் திருமணமான ஆறே மாதத்தில் காதல் திருமணம் செய்த பெண் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.